திமுகவின் செயல் தலைவராக மு.க.ஸ்டாலினை அறிவித்தால் அதனை வரவேற்பேன் என தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் டெல்லியில் News7 தமிழுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். திருநாவுக்கரசருடன் நமது செய்தியாளர் மதியழகன் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
டெல்லியில் இன்று காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் ராகுல் காந்தி மூத்த நிர்வாகிகளை சந்தித்து பேசியிருக்கிறார். அதே போல மாநில தலைவர்களையும் சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு திருநாவுக்கரசர் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். இந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது சார்?
இல்லை, மோடி திடீரென்று பிரதமர் என்று அறிவிக்கப்பட்டதால் 500 1000 செல்லாத அறிவிக்கப்பட்டது. அவர் சொன்னபடி இன்னும் அந்த 500 ரூபாயெல்லாம் வங்கிகளுக்கு வந்து சேரலை, ஏடிஎம்முக்கு வந்து சேரலை. இன்னும் மக்கள் க்யூவில் காத்து கிடக்கிறார்கள், சிரமத்தில் இருக்காங்க. ஸோ இது குறித்தெல்லாம் எந்தெந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, மக்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, இந்த மாதிரி பொதுவான பிரச்சனைகள் தான். கட்சி அதை மேற்கொண்டு எப்படி செயல்படுவது, இது குறித்தெல்லாம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஆலோசனை வழங்கினார்கள்.
ஓகே சார், அதே மாதிரி இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே தமிழகத்தை வறட்சி மாநிலமாக அறிவிக்க கோரி விவசாயிகள் சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முத்தரசன் கூட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தை வறட்சி மாநிலமாக அறிவிக்க வரை போராட்டம் தொடரும் அப்படின்னு இருக்காங்க. இதுல காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன சார்?
சார், தமிழ்நாடு ஏற்கனவே காவிரி நதிநீர் பாசன பகுதிகளெல்லாம் குறுவையும் போயிடுச்சு, சம்பாவும் விளையலை. அதனால் அங்கே உள்ள விவசாயிகள்லாம் தற்கொலை பண்ணிகிட்டு இருக்காங்க. நெற்களஞ்சியமாக இருந்த காவிரி நதிநீர் பாசன பகுதி, தஞ்சை உள்ளிட்ட பகுதியெல்லாம் பாலைவனம் மாதிரி வறண்டு போய் கிடக்கிறது. இன்னொன்று, நான் அன்றைக்கு திருநெல்வேலியெல்லாம் போயிருந்தேன். கோயில்பட்டி பகுதியெல்லாம் மானவாரி பகுதி, கிணறுகளை நம்பி இருக்கிற பகுதி, அங்கேயும் கிணத்துல தண்ணி இல்லை, ஏரி குளங்களில் தண்ணி இல்லை. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாடு முழுதுமே பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் எல்லா பகுதியிலையும் விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கொள்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. விவசாயிகள் வாங்கிய கடன்களை ரத்து செய்திருக்காங்க, கூட்டுறவு கடன்களை. அது மாதிரி வங்கிகளில் வாங்கின கடனையும் ரத்து செய்யணும். இந்த டிராக்டர்லாம் ஜப்தி பண்ணுறதெல்லாம் தடுக்கணும். அவர்களுக்கு இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு கீழே விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கணும். சாதாரண பயிர்களுக்குன்னா 20,000, நெல்லுக்கு 30,000, கரும்பு வாழைக்கு 50,000 அப்படி வற்புறுத்தி விவசாயிகள் போராடுறாங்க. இது மத்திய மாநில அரசு இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். இது தவிர தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக வறட்சி பாதித்த மாநிலமாக தமிழ்நாட்டை அறிவித்து, தமிழ்நாட்டில் வேலை கிடையாது, வேலை வாய்ப்புகளை தரவும் விவசாயிகள் விவசாய தொழிலாளர்களுக்கு உதவவும் மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி இதற்காக தொடர்ந்து குரல் கொடுக்கும், போராடும்.
இப்போ ஜனவரி மாதம் 4ஆம் தேதி திமுகவினுடைய பொதுக்குழு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்துக்கு பிறகு திமுகவினுடைய செயல் தலைவராக ஸ்டாலின் அறிவிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதுக்கான சமிக்கையும் வந்து கனிமொழி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டாலினுக்கு அந்த செயல் தலைவர் அந்த பதவியை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
ஸ்டாலின் அவர்களுக்கு செயல் தலைவர் பதவி எப்போது தரப்பட வேண்டும், எப்படி தரப்பட வேண்டும், இதெல்லாம் அந்த கட்சி சம்பந்தப்பட்ட விவகாரம், அவர்கள் செய்ய வேண்டிய முடிவாகும். ஆனால் இப்போது தலைவர் கலைஞர் அவர்கள் ஏறக்குறைய 94 ஆண்டுகள் இந்த வயதிலையும் அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக இதுவரை பணியாற்றி வந்திருக்கிறார். இப்போ உடல்நிலை செல்லாதனால அதில் மாற்றங்கள் செய்தால் அதன் மூலமாக, அந்த மாற்றத்தின் மூலமாக சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் அந்த பொறுப்புக்கு வந்தால் அது வரவேற்கக்கூடியது தான். ஏன்னா இப்போ பெரும்பாலான முடிவுகளை சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் தான் எடுத்து வருகிறார். அவர் தான் கட்சியினுடைய பொருளாளராக, எதிர்க்கட்சி தலைவராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் கடந்த 30, 45, 40 வருஷமாக அவர் அரசியலில் தொடர்ந்து எம்எல்ஏ இருந்து, எதிர்கட்சியிலேருந்து, ஆளுங்கட்சியிலேருந்து, மந்திரியாக இருந்து, துணை முதல்வராக இருந்து, மேயராக இருந்து, இப்படி பல்வேறு எதிர்கட்சி தலைவராக இருந்து பல்வேறு பொறுப்புகளில் இளைஞரணி கட்சியில் வந்து பொருளாளர், இப்படி பல பொறுப்பில் இருந்து பணியாற்றி சின்ன வயசுலேருந்து பாடுபட்டு வர்றார். அதனால் கட்சி ஏறக்குறைய அவர் தான் இப்போ நடத்திக்கிட்டு இருக்கார். அதனால் அவர் துணைத் தலைவராக வர்றது வரவேற்புக்குரியது. நானும் மகிழ்ச்சியோடு அவரை பாராட்டுகிறேன்.
நன்றி சார். நன்றி சார்.
நன்றி.
ஒளிப்பதிவாளர் ரமாகாந்துடன் மதியழகன், புதுடெல்லி.